நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சமையல். என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, நெத்தலி குழம்பு ஒன்று வைக்க போகிறேன். தக்காளிக்காய் வெங்காயம் கூட போட்டு ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இந்த அர்ஜென்ட்டாக அவசரமாக வைக்கிற குழம்பு பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு அவசரமாக ஒரு குழம்பு வைக்கணும்னா இந்த மாதிரி டக்குன்னு எல்லாத்தையும் வெட்டி வச்சு குழம்புன்னு வச்சுக்கலாம். வாங்க குழம்பு வைக்க போகலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தனியாக இருக்குது பாருங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு வெந்தயத்தை போட்டுக்கலாம். நெத்தலியை போட்டுக்கலாம். நல்லா வறுபட்டுருக்கு. வாங்க பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா, ஒரு வெள்ளைப்பூடு, போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். பாடு வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வெங்காயம் போட்டாச்சு. ஒரு பெரிய வெங்காயமாக 3 வெங்காயம் எடுத்து போட்டால் போதும். கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் மூடி வைக்கலாம். வாங்க இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். போட்டாச்சு. லேசாக கிண்டி விடலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. லேசாக கிண்டி விடலாம் நண்பர்களே. அவசரமான சமையல். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளிக்காய் ஒரு 2 காய் போடணும். மிக்சியில் அடித்து போட்டால் நல்லாயிருக்கும். பரவாயில்ல, அவசரத்துக்கு மிக்சியில் அடிக்க டைம் பத்தாது.
இப்போ உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒன்று வெட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. கொஞ்சம் மூடி வைக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் நண்பர்களே. உப்பு போட்டாச்சு. இப்போ மூடி வைக்கலாம். பாருங்க, வதங்கிடுச்சு நல்லா. மல்லித்தூள், காய்கறி மசாலாவும் போட்டுக்கலாம். காய்கறி மசாலா, மஞ்சத்தூள் போட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினேன்னு சொன்னால் கிழங்கு வேகறதுக்கு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே மூடி வைக்கலாம். கிழங்கு வேகறதுக்கு மூடியாச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே. இப்போ மல்லி இலை, தனியா மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லி இலையை போட்டாச்சு. லேசாக கிண்டி விட்டுக்கலாம். நெத்தலி உருளைக்கிழங்கு குழம்பு ரெடியாகிடுச்சு நண்பர்களே. பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாசனை தூக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட போகலாம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த பாருங்கள், சோறு, கறி, நெத்தலி உருளைக்கிழங்கு குழம்பு.
வாங்க சாப்பிட போகலாம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. 6 நிமிஷத்தில் ஒரு குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.